ஹாய் ஹலோ, இன்றைக்கி எறா வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் பொரிய விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே சேர்க்க வேண்டிய மசாலாலாம் இப்போ சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். இந்த மசாலா போட்டு வதக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது கூடவே மூணு தக்காளி எடுத்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. எறா வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எறாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இறால் நல்லா க்ளீன் பண்ணி வச்சதை உடையாமல் அப்படி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி வேணும்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.